Shanmugam bharani சீரியலில் இப்போ அட்டகாசமான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. விசி வந்து சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்கலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச வந்து மோட்டிட்டாக இருக்கும். சவுந்தரபாண்டி வந்து கோயிலுக்கு வரலான் இருக்காங்க. அம்மா நீ போம்மா, என்னால் வர முடியாது. என்னடா இப்படி பேசிக்கிட்டு இருக்கேன்னு அவங்க அக்கா வந்து பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. கோயிலுக்குள்ளே போனால் நிம்மதி வரும்ல, மற்றவங்களுக்கு போனால் நிம்மதி வரும், ஆனால் எனக்கு நிம்மதி வர வாய்ப்பே இல்லை. ஆல்ரெடி நான் வந்து இங்கே வந்தால் எல்லாரும் என்ன சொல்லுவாங்கன்னு எனக்கு தெரியும்க்கா, நீ மாட்டு போ. ஏய் மனசில் இருக்கிற குறையெல்லாம் சாமிக்கிட்ட வந்து இறக்கி வச்சிடுறா, அதுக்கப்புறம் பிரச்சனையே இருக்காதுல்ல அப்படின்னு சொல்லி பாண்டியம்மா வந்து சொன்னனால விடமாட்டேன்ல, என் மனசில் இருக்கிற குறை வந்து அம்புட்டு இருக்குது, அப்போனா எல்லாத்தையும் வந்து இறக்கி வைக்கலாம், நான் சொல்கிறேன் உள்ளே வா அப்படின்னு சொன்னோன்னே உள்ளே வந்து வராங்க. வந்ததுக்கப்புறமேட்டுக்கு அப்படியே யதார்த்தமாக வந்து சாமியை வந்து கும்பிட்றாங்க. அப்பன்னு பார்த்து சனியன் வந்து டிஸ்டர்ப் பண்ணுறாங்க. ஐயா என்னையா பண்ணிக்கிட்டு இருக்க, யாரும் பார்க்கக்கூடாதுன்னு தான் நான் மாட்டு கண்ணை மூடிட்டு குனிஞ்சு நின்று சாமியை வந்து கும்பிட்டுட்டு இருக்கேன். தேவையில்லாமல் சனியாக டிஸ்டர்ப் பண்ணாத, அப்புறம் நான் கடுப்பாயிடுவேன். சரி நம்ம அமைதியாக நிற்போங்கிற மாதிரி அந்த இடத்துல நின்றுக்கிட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து ஊரில் இருக்கிற நிறையா பேர் வந்து வந்துடுறாங்க. அவங்க முன்னாடி வந்து நிற்கிறாங்க. சவுந்தரபாண்டி முன்னாடி, என்னையா ரொம்ப நல்லவன் மாதிரி இங்கே வந்து வேஷம் போட்டுக்கிட்டு இருக்க, ஆல்ரெடி இங்கேருந்து எடுத்தது எதுவும் பத்தாதா அப்படின்னு சொல்கிறாங்க. திருப்பியும் உன்னோட வண்டவாளம்லாம் தண்டவாளத்தில் ஏறினதுக்கு அப்புறமேட்டுக்கு திருப்பி வைக்கமே இல்லாமல் இங்கே வந்துக்கிட்டு இருக்க, யாரில் பேசுறது, இந்த சவுந்தரபாண்டி முன்னாடி யாரில் பேசுறது அப்படின்னு சொல்லி கத்துறாங்க. கண்ணை மூடி சாமி கும்பிட்டுட்டு இருக்கனால இது மாதிரிலாம் பேசுறீங்களா அப்படின்னு சொல்லி கண்ணை மூடி சாமி கும்பிட்டுட்டு இருக்கனால ஆப்போசிட்டில் ஒரு 30-40 பேர் இருக்காங்க. நம்ம சவுந்தரபாண்டிக்கு வந்து தெரியல என்ன பண்ணி கிழிச்சிருவாராம் அப்படின்னு சொல்லி ஒரு அம்மா வந்து பேசுகிறாங்க. செய்யறதெல்லாம் பித்தலாட்டம் வேலை, இதில் கோவம் வேற வருதா, நான் மட்டும் கண்ணை திறந்தா என்ன ஆகும் தெரியுமா அப்படின்னு சொல்லும்போது தான் கண்ணை திறந்து பார்க்குறாங்க. பெரிய கூட்டமே இருக்குது, நீ கண்ணை திறந்துட்டல்ல, இன்னமும் அப்படி தாண்டா நான்லாம் பேசுவேன் அப்படின்னு சொல்லி கண்ணா அப்படின்னான்னு பேச ஆரம்பிச்சிடுறாங்க அந்த இடத்துல. சனியா இதுக்கு தான் நான் வரமாட்டேன் வரமாட்டேன்னு, அக்கா தான் என்ன வம்படியாக இங்கே கூட்டிகிட்டு வந்தா அப்படின்னு சொல்லி அங்கேருந்து வந்து குடுகுடுன்னு வந்து போகிறாங்க. உடனே வந்து அவங்க அக்கா வந்து இருக்காங்க. அவங்க அக்காட்ட வந்து பேசுகிறாங்க அந்த இடத்துல. ஏக்கா என்னக்கா பண்ணிக்கிட்டு இருக்க, உன்னால தான் எனக்கு இந்த கோயிலில் நடந்த விஷயம்லாம் சொல்லி நடந்த விஷயத்தெல்லாம் சொல்கிறாங்க. என்னடா அவனை அடிச்சிருக்கலாம்ல, ஒரு ஆளாக இருந்தால் அடிக்கலாம், இவங்க வந்து 30-40 பேர் இருக்காங்க, எல்லாரும் வந்து என்னை பார்த்தாலே வந்து 10 அடி தூரம் நின்று மரியாதையாக வந்து கும்பிட்டுட்டே வருவாங்க. ஆனால் இப்போ என்றானா அவங்க ரொம்ப கோவத்தில் கடுப்புல இருக்காங்க. இது எல்லாத்துக்கும் யார் காரணம்? சண்முகமும் பரணியும் தான். நல்லா யோசிச்சு சொல்லு, சண்முகமா பரணியா? என்ன பண்ணுறது, நான் பெத்த பொண்ணு தான், பரணி தான் முழுக்க முழுக்க காரணம். அவள் தான் எனக்கு எதிராக நின்னா, சாட்சியெல்லாம் கொண்டு வந்தா, என்ன அசிங்கப்படுத்தினா, என்கிட்டேருந்து இருந்த பதவியை பிடுங்கினா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. சவுந்தரபாண்டி நல்லா யோசிச்சுப்பாரு, சண்முகம் முன்னாடி எப்படி இருந்தான் உன்கிட்ட, அன்பா பாசமா உனக்கு கீழே தானே இருந்தான், அதானே உண்மை அப்படின்னு சொல்லும்போது கடுப்பாயிட்டாங்க அந்த இடத்துல. ஆமாம், நீ சொன்னதெல்லாம் வாஸ்தவமான பேச்சு. நீ வந்து முத்துப்பாண்டியோ ரத்னாவை கல்யாணம் பண்ணி கொடுக்கலான்னு முடிவு பண்ணிட்டு அந்த இடத்துல யோசிச்சிங்க. அப்போ என்ன பண்ண அவன் கல்யாணம் வேணான்னு சொல்கிறப்ப கோவப்பட்டு பேசினான். ஆனால் உன்னை எதிர்த்து அவன் பேசுறதுக்கு செயல் இறங்குறதுக்கும் அவனுக்கு அறிவெல்லாம் கிடையாது. அவனை நீ எப்படி இருந்தாலும் அடித்து ஓட விட்டுருவேன்னு அவனுக்கு நல்லாவே தெரியும். பரணியை வந்து கட்டினதுக்கு அப்புறம் தானே எல்லா திட்டமும் போட்டு கொடுத்து நம்ம பரணி தான் வந்து மாஸ் பண்ணியிருக்கா. அதனால தான் அடிக்கடி உன் விஷயத்தில் வந்து கிராஸ் ஆகி ஈஸியாக வந்து உன்னை ஜெயிச்சு உன்னை உள்ளே வைக்கிற அளவுக்கு வந்து கொண்டு போயிருக்காங்க. ஆதாரத்தையும் வந்து திரட்டியிருக்காங்க சனியை வீட்டிலேருந்து. கரெக்டு தானே? பஞ்சவர்ணம் மூலியமா. ஆமாங்க்கா, நீ சொல்கிறதெல்லாம் கரெக்டு தான். என் பொண்ணு தான் எனக்கு மொதல் வில்லி. சண்முகத்துக்கு அந்த அளவு அறிவெல்லாம் கிடையாது. அவன் ஒரு மொரடன். அவன்கிட்டேருந்து என்னை ஈஸியாக நான் காப்பாற்றிருப்பேன். ஆனால் என் பொண்ணு ரொம்ப அறிவாளியாச்சே. இந்த சவுந்தரபாண்டி 16 அடி தாவுனா அவ 64 அடி தாவரா. அப்படி இருக்கும்போது என்னால் எப்படி பரணியை வந்து ஜெயிக்க முடியும்? என் பொண்ணாச்சே, என்கிட்ட இருக்கிற அறிவை விட பல மடங்கு அவகிட்ட இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இது எல்லாத்துக்கும் காரணம் சண்முகம் பரணினா நீ முதல்ல யாரை பிரிக்கணும்? அவங்க ரெண்டு பேரையும் தானே பிரிக்கணும். அதுதான் அவங்க கல்யாணம் ஆனதுலேருந்து நானும் ஒரு வருஷமாக போராடிக்கிட்டு இருக்கேன். என்னால் தான் முடியலையே. அவங்க ரெண்டு பேரும் வந்து அவ்வளோ ஒத்துமையாக இருக்காங்க. முதல்ல அவங்கள பிரிக்கணும்னு வச்சுக்கிங்க. நீ முதல்ல பரணியும் சண்முகமும் பிரிக்கணும் தான் இத்தனை நாளாக யோசிச்சுட்டு இருக்க. அது முதல்ல தப்பு அப்படின்னு சொல்லும்போது, ஆமாங்க்கா நீ சொன்னதெல்லாம் வாஸ்தவமான பேச்சு தாங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து ஃப்ளாஷ்பேக் சீனில் வந்து பரணி வந்து அடிக்கிற விஷயம் எல்லாத்தையும் வந்து ஞாபகப்படுத்தி பார்க்குறாங்க. கண்ணை மூடினாலே வந்து பரணி வந்து என் முன்னாடி வந்து அப்படி நிற்கிறது தான் எனக்கு தோணுதுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப, நான் சொல்கிறேன்ப்பா, நீ சண்முகத்தையும் பரணியும் பிரிக்கணும்னு பார்க்குற, அதனால தான் உன்னால் இத்தனை நாளாக ஜெயிக்க முடியல. நீ பரணியும் சண்முகத்தோட தங்கச்சியும் பிரிக்கணும். அப்படி பிரிக்கணும்னு வச்சுக்கிங்க, நம்ம வந்து அதுக்கேற்ற மாதிரி காரியத்தை சாதிக்கணும். அப்படி செஞ்சால் மட்டும்தான் இந்த வீட்டில் வந்து உன்னால் ஜெயிக்க முடியும், சண்முகத்தை ஈஸியாக வந்து தோக்கடிக்க முடியும். அக்கா வழி காட்டிட்டல்லக்கா, கோடு போட்டுட்டல்ல, அடுத்தது நான் என்ன செய்யணும்னு எனக்கு நல்லாவே தெரிஞ்சிருச்சு. இப்போ அடுத்தது வெங்கடேஷோட அம்மாவை பார்த்து பேசுவோன்னு சொல்லிட்டு அப்படியே வெளியில் வந்து வராங்க. அப்பன்னு பார்த்து அந்த அம்மாவும் வந்துடுறாங்க. என்னங்க ரத்னா வந்து உங்கள் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போனீங்களா இல்லையா? என்னங்க பண்ணுறது, என் பையன் அந்த வீட்டில் அப்படியே கெஞ்சியும் பார்த்துட்டான். நானும் அந்த வீட்டுக்கு போய் அழுதும் பார்த்துட்டேன், அவன் வரமாட்டேங்கிறான். அதுக்கு தான் ஆரம்பத்திலேயே நான் உங்ககிட்ட வந்து சொன்னேன், ரத்னாவெல்லாம் உங்கள் வீட்டு மருமகளாக ஆக்கிக்காதீங்க, உங்களுக்கு செட் ஆகாதுன்னு சொல்லி நான் கோவப்பட்டு சில விஷயம்லாம் செஞ்சேன். ஆனால் நீங்கள் என்ன பண்ணீங்க? கட்டினா ரத்னாவை தான் கட்டுவீங்க, நான் உங்களுக்கு வில்லன்னு நினச்சிங்க. ஆனால் ரத்னாவை பார்த்தீங்களா எவ்வளோ திமிரு பிடிச்சவனே, எங்ககிட்டலாம் வாலாட்டி இருந்தா நாங்கள் வந்து செமையாக வந்து பர்ஃபார்ம் பண்ணியிருப்போம். உங்களாலலாம் எதுவும் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு தான் நான் இந்த விஷயத்தை வந்து கையில் எடுக்காதீங்க, அமைதியாக இருங்க, உங்களுக்கு அந்த குடும்பம்லாம் செட் ஆகாதுன்னு சொன்னேன். ஆனால் நீங்கள் என்ன பண்ணீங்க? ஒன்றும் பண்ண முடியலையே. நானும் அந்த வீட்டுக்கு போய் அது கூட பார்த்துட்டேன். அவள் மனசு வந்து கொஞ்சம் கூட கரையலை. அம்மா நீங்கள் ரொம்ப நல்லவங்க, அதனால தான் உங்களை ஏறி போட்டு மிதிக்கிறாங்க. நான் சொல்கிற மாதிரி செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக ரத்னா வந்து வந்துடுவா. அதுக்கப்புறமும் நான் சொல்கிற மாதிரி நடந்துக்கிட்டாதான் ரத்னா எப்போதும் வந்து உங்களுக்கு கீழே கட்டுப்பட்டு இருப்பா. இல்லைன்னா கஷ்டம். ஐயா சொல்லுங்க ஐயா, அது மாதிரியே சிறப்பாக செஞ்சிருவோங்கிற மாதிரி சொன்னோன்னே ஒரு சில விஷயம்லாம் சொல்கிறாங்க. இது மாதிரி செஞ்சால் கண்டிப்பாக வந்து என் மருமக என் வீட்டுக்கு வந்துடுவாளா? வந்துடுவா. அதுக்கப்புறமும் நான் சொல்கிறத கேட்டாதான் உன் மருமக உன் வீட்டில் நிரந்தரமாக தங்குவா. இல்லாட்டியும் வந்து சண்முகம் வீட்டுக்கே போகிறேன்னு சொல்லிட்டு குடுக்குன்னு அங்கே போயிடுவா. சரிங்க நீங்கள் சொன்ன மாதிரியே நான் நடந்துக்கிறேங்கிற மாதிரி சொல்லிட்டு அங்கேருந்து ரத்னா மட்டும் வீட்டில் தனியாக இருக்காங்க. கூட செல்லக்கனி இருக்காங்க. வெங்கடேஷ் உட்காந்து ஏதோ வந்து எழுதிக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து அவங்க அம்மா வந்துடுறாங்க. என்னம்மா திடீர்னு சொல்லிக்காம கொல்லிக்காம வந்திருக்கே, நீயும் அப்பாவும் என்ன பண்ணுறதுப்பா? உன்னை நான் கஷ்டப்பட்டு வளர்த்தோம், அதனால என்ன பிரயோஜனம் இருந்துச்சு? உனக்கு ஒரு கல்யாணம் பண்ணி வச்சு நல்லபடியாக நீ வாழ்கிறத பார்த்து சந்தோஷப்படலான்னு பார்த்தோம். ஆனால் நீ வென்றானா இங்கே வந்து இருக்க, உனக்கு நான் கல்யாணம் பண்ணி வச்சேன். அதுவும் நீ ஆசைப்பட்ட பொண்ணை தான் கல்யாணம் பண்ணணும்னு சொல்லி ஒத்த காலில் நின்னுங்க. அது ஏதாவது பிரயோஜனம் ஆச்சா? நீ ஒரு பக்கம் ரத்னா ஒரு பக்கம் இருக்கவா, உங்கள் ரெண்டு பேருக்கு வந்து கல்யாணம் பண்ணி வச்சோம், என்னப்பா நினச்சிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து பேசும்போது, மாமியாரா என்ன மதிக்கலை, மாமனாரையும் மதிக்கலை, நம்ம வீட்டில் வந்து சண்டை போட்டுட்டு ரெண்டு பேர் தனித்தனியாக இருந்திருந்தா கூட சரி பரவாயில்ல, வெளி உலகத்துக்கு தெரியாமல் இருக்கும், நம்ம குடும்பத்தை அசிங்கப்படுத்தி நம்ம வீட்டு பக்கமே வரமாட்டேன்னு சொல்லி ரத்னா வந்து இங்கே நின்றுட்டு இருக்கிறத பார்த்தா எனக்கு ரொம்ப கடுப்பாக வருது. நான் உன்னை பார்க்க விரும்பலை. நாங்கள் இனிமேட்டு இந்தா சாவியை வச்சுக்க, வீட்டில் எல்லாமே இருக்குது, எதை வேணாலும் பண்ணிக்க, எனக்கு கவலையே இல்லை. இனிமேட்டு அந்த வீட்டு பக்கம் நானும் உங்கள் அப்பாவும் வரப்போகிறதில்ல. உன் வாழ்க்கையை இப்படி பார்த்துக்கிட்டு இருக்கிறதுல எங்களுக்கு துளி கூட வந்து கஷ்டமாக வந்து இல்லை. ஏன்னா எப்படி இருந்தாலும் நீங்கள் ரெண்டு பேரும் வந்து சண்டை போட்டுட்டு தான் இருக்க போகிறீங்க. இவன் எங்களை மதிக்கவே மாட்டான். நாங்கள் கோயில் குளம்னு சுத்த போகிறோம், அதுக்கான வேலையை எல்லாத்தையும் பார்த்தாச்சு. நாங்களும் பொறுத்து பொறுத்துன்னு போனால் இழிச்ச வாயங்கிற மாதிரி நெத்தியில் எழுதி ஒட்டியிருக்கா அப்படின்னு சொல்லி சத்தம் போட்டு அவங்க மாட்டுக்கு போக பார்க்குறாங்க. அக்கா நீ வரேன்னு சொல்லுக்கா, அண்ணனை கேட்காம என்னால் எந்த முடிவும் எடுக்க முடியாதுன்னு சொல்லி அந்த இடத்துல ரத்னாவும் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. உடனே வந்து வெளியில் வந்து பார்த்தா பரணி வந்து நிற்கிறாங்க. அவங்கள வந்து தடுக்கிறாங்க. பரணி பாத்தியாமா, நான் வந்து கோயிலுக்கு போகிறேன், ரத்னா இப்போ கூட வந்து அண்ணன் சொன்னாதான் கேட்பேங்கிறா. நாங்கள் எதுக்கு வந்து இன்னமும் வந்து இவனை என் பையன்னு நினச்சதும் தப்பு, இவளை என் மருமகன் நினச்சதும் தப்பு. எப்படியோ யாரோ கிலோ கிட்டு போகிறாங்க, நான் அவங்க மாட்டும் கிளம்புறோன்னு சாவியை முதல்ல கொடு வெங்கடேஷ் அப்படின்னு சொல்லும்போது சாவி எடுத்து அவங்க அம்மா கிட்ட கொடுக்குறாங்க. நாளைக்கு ரத்னாவும் வெங்கடேஷும் உங்கள் வீட்டுக்கு வந்து வருவா, போதுமா, உங்கள் வீட்டு மருமகளை நீங்களே பத்திரமா பார்த்துக்கங்கன்னு சொன்னோன்னே, ஏதோ உன் பேச்சை கேட்டுட்டு போகிறோமா, அதுக்கப்புறம் என்ன நடந்தாலும் நீ தான் பொறுப்புங்கிற மாதிரி சொன்னோன்னே, என்ன கேட்காம அவங்கள்ட்ட இது மாதிரி வாக்குறுதி கொடுக்குறியே, நான் சொன்னது தான். சண்முகமும் வந்து சொல்லுவாப்புல, நீ எதுக்கும் கவலைப்படாதன்னு பேசுகிறாங்க நம்ம பரணி.